எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நைட் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் செய்யலை, ஒயிட் ரைஸ் தான் வந்து சமைச்சிருக்கிறேன். ஏன்னா சாதம் தான் கேட்குறாங்க காலைல வந்து டிஃபன் சாப்பிட்றனால. ஒயிட் ரைஸ், வத்த குழம்பு, முட்டை வந்து அவிச்சிருக்கிறேன், அப்பளம் பொரிச்சிருக்கிறேன். இப்போ தான் வந்து தூங்கி எழுந்திரிச்சாங்க. மத்தியானம் வந்து லஞ்ச் சாப்பிட்டுட்டு. ஏன்னா வந்து இன்றைக்கி அவங்களுக்கு ரெஸ்ட்டு, நாளைக்கு தான் டியூட்டி. 2 நாளும் வந்து தொடர்ந்து வந்து கண்டினியூவாக பார்த்தாங்க. அதனால் வந்து நல்லா தூங்கிட்டாங்க. நீங்கள் சொல்லுங்களாங்க, வேலைக்கு போகிறது எப்படி இருக்குது அனுபவம்? ம் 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 லாரியே ஓட்டிக்கிட்டு இருந்துட்டு வெளில இருந்துட்டு இப்போ கண்டக்டர் வேலை உங்களுக்கு எப்படி இருக்குது?
ம். இருந்தாலும் இருந்தாலும் டிரைவிங்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தானே இருக்குது டிரைவிங்கை விட.
எப்படி இருக்குது?
இது கொஞ்சம் நீட்டாக இருக்குது.
ஏன்னா அவங்க லாரிக்கெல்லாம் போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா லைன் வண்டிக்கு போகிறப்போ குளிக்கிறதுக்கெல்லாம் தண்ணியே கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. எப்படியும் ஒரு வாரம் ஆயிருமாங்க நீங்கள் குளிக்க?
ஆமாம், அவ்வளோ நாள்லாம் ஆகாது. நீ ஏதாவது சொல்லு, வீடியோ தான் ஒரு வாரம் 10 நாள் குளிக்காமல் இருக்காரு அப்படின்னு சொல்கிறதுக்கு.
அப்புறம் எத்தனை நாள் ஆகும்?
ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது குளிச்சிருவோம்.
தண்ணி கிடைக்கிற இடமா ஏதோ ஏரி இதே மாதிரி பார்த்து தான் நிறுத்த முடியும்.
ம்.
ம்
தொட்டி அங்கங்கே இதில் தாபாவில் தொட்டி இருக்கும்ல, தாபா பங்கு, அங்கே தொட்டி வச்சுருப்பாங்க, அங்கே குளிச்சிருவோம்.
ம்
குளிச்சுட்டு அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு வர்றது.
இதே மாதிரி எந்த இடத்துல தண்ணி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துவாங்க. இங்கேனா வந்து நீட்டாக குளிச்சுட்டு வீட்டிலேருந்து போகிறனால கொஞ்சம் அவங்களுக்கு நல்லா இருக்குது.
இங்கே டெய்லி காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக குளிச்சதுனால கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது.
எத்தனை மணிக்குனா 4 மணிக்கு, விடிய 4 மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க. கரெக்டாக 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிடுவாங்க. சாப்பிடுங்கய்யா.
சாப்பிட வேண்டியதுதான்.
இந்த ஃப்ரீயாக நீங்கள் லாரியில் தனியாக உட்காந்து ஓட்டிட்டு இப்போ அதுவும் இல்லாமங்க உங்கள் வீட்டுக்காரங்க வந்து டிரைவர் தானே, என்ன திடீர்னு கண்டக்டர் வேலைக்கு எப்படி போனாங்கன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு பதில் சொல்லுங்கள்.
டிரைவர் தான்.
வேகமாக பேசுனாதாங்க அவங்களுக்கு காதுல விழும். ஃபேனை போட்டு விடுப்பா. ஏன்னா ஃபேன் சவுண்டு கேட்க வீடியோ எடுக்கிறனால ஃபேனை வந்து ஆஃப் பண்ணி வச்சிட்டோம். சொல்லுங்க கொஞ்சம் வேகமாக.
எந்த வேலையாக இருந்தானே.
ஏங்க உங்களுக்கு டிரைவிங் பண்ணிட்டு இப்போ கண்டக்டர் வேலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
அந்த கூட்டத்துலேருந்து இதெல்லாம் டிக்கெட் எடுக்க அதெல்லாம் எப்படி
கூட்டம் அதிகமாக இருந்தால் தான் கஷ்டம். கூட்டம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
அதான் நார்மலாக அங்கங்கே பஸ்ஸு கிடைக்கும்.
கூட்டம் அதிகமாக இருக்கும்போது
இங்கே பாருங்க, வீட்டில் பேசுகிறதே இவ்வளோ மெதுவாக இருக்குது பார்த்துங்க. அப்புறம் எப்படியும் உங்களுக்கு காதில் விழுவும். அப்புறம் வந்து நிறையா எங்கள் ஊர் லைனில் போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட முறை பொண்ணெல்லாம் வந்து பஸ்ஸில் ஏறப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்களாம். என்னங்க என்ன சொல்கிறார் ரோசி?
சத்தமாக பேச.
ஏமாம்மா இப்படி பண்ணுறீங்க? சத்தமாக தான் சவுண்டு விட்டு பேசுங்களா. டிக்கெட்டு எடுக்கிறவங்களும் சரி, ஏறுறப்ப இறங்குறப்ப ஒரு மாதிரியாக கத்தி பேச மாட்டாங்க. மெதுவாக பேசுகிறனால டிரைவர்லாம் சொல்லுவாங்களாம், மெதுவாகவே பேசுகிறாப்புல, வேகமாக சவுண்டு விட்டு பேச மாட்றாப்புல அப்படின்ட்டு.
அதுலேயும் ரோசி வந்து அந்த ஸ்டாப்பிங் வந்தோடனே வந்து ஆமாம் அந்த ஸ்டாப்பிங் வேறு நல்லா சத்தமாக சொல்லுங்கள் அப்படி, பஸ்ஸில் சத்தம் போடக்கூடாது, எல்லாம் தப்பாக நினைப்பாங்க அப்படிங்குவேன்.
ம் ம் ஆ
அப்ளை பண்ணியிருக்கிறதுனால வந்து திடீர்னு கூப்பிட்டாங்கன்னா அங்கேருந்து வெளில போனால் லாங்கில் போனால் அங்கேருந்து வர முடியாது.
ம்
இப்போ டெல்லி வீட்டில் போய் இருக்கோன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல கார்டு வீட்டுக்கு கார்டு வந்துச்சுன்னா அந்த டைம் டக்குன்னு வர முடியாது. சரி இங்கே இப்போ சரி அது வரைக்கும் இங்கே உள்ள லோக்கல்லே பார்த்துக்குவோம் அப்படின்னு. அப்புறம் மறுபடியும் டிரைவருக்கு தானே அப்ளை, அது டிரைவருக்கு தானே லைசன்ஸ் உள்ளே கொடுத்தேன். டிரைவர் வந்து முன்னாடியே எல்லாருமே நிறைய பேர் வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. கண்டக்டர் தான் நீங்கள் ரெண்டு லைசன்ஸ் வச்சுருக்கீங்களா, கண்டக்டர் வேலையை பாருங்கள் அப்படின்னு. சரி கண்டக்டர் வேலை சரி அது ஏதோ ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ளை என்ன இது கார்டு வர்றது வரைக்கும்.
வந்து அப்ளை பண்ண சொல்லி ஆர்டர் வந்திருந்தது. எல்லாரும் வந்து அப்ளை பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அந்த டயத்தில் வர முடியலை. என்ன ஊர்லங்க இருந்தீங்க? பீகாரா? பீகாரில் போய் மாட்டிக்கிட்டாங்க. அந்த ஏன்னா லோடு ஏற்றி போனதுனால அந்த குஜராத்தா, குஜராத் போனப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து டைம் கொடுத்துருந்தாங்க.
குஜராத்.
இத்தனாம் தேதியிலேருந்து இந்த தேதிக்குள்ளே வந்து டிரைவர் லைசன்ஸும் கண்டக்டர் லைசன்ஸும் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு. அவங்க அந்த டயத்தில் வந்து பண்ண முடியலை.
ம் ஆமாம்
அந்த கொஞ்சம் முன்னாடியே வந்து பண்ண முடியலைங்கிறேன். ஒரு வாரம் ஆயிட்டு. ஏன்னா லோடு கொண்டு போனதை இறக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே வண்டியெல்லாம் ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. அதுலேயும் ஃபஸ்ட் எய்டு சர்டிஃபிகேட், லைசன்ஸு எல்லாமே வந்து கரண்டில் இருக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை பதிவு பண்ணுறதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. வந்து அதெல்லாம் ரெடி பண்ணி பதிவு பண்ணிட்டாங்க. எல்லாமே கையில் இருந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிஞ்சிட்டு. ஏன்னா வண்டிக்கு போனால் இப்போ எக்ஸாம்லாம் வைக்கிறனால வந்து எமர்ஜென்சிக்கு வந்து இப்போ பண்ண முடியாது. வெளியில் போய் எங்கேயாச்சும் வர முடியாத இடத்துல போய் மாட்டிக்கிட்டா வர முடியாதனால வந்து பார்த்திங்கன்னா இங்கே பக்கமாகவே வந்து அவங்க வண்டி மாற்றிக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. சிஎல்னா சில பேர் வந்து கேட்டிங்க, சிஎல்னால் வந்து டெம்பரவரியாக போய்கிட்டு இருக்காங்க, பர்மனெண்ட் இல்லாமல். அதுதான் லேபராங்க, லேபர்னு சொல்கிறாங்க அதுக்கு.
லேபர். ம்
இதுதாங்க. அது வந்து இல்லாமல் இப்போ வீடு வந்து நாங்கள் முன்ன மாடியில் இருந்தோம். இப்போ கீழ் வீடாக தேடிட்டு இருந்தோம், கீழ் வீடு கிடைக்கல. அப்புறம் பையனுக்கும் டியூஷன் போகணும், அதுக்காக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா வீடு சேஞ்ச் பண்ணிட்டோம். அப்புறம் இவங்களும் கொஞ்சம் பக்கமாக பஸ் ஸ்டாண்ட்லாம் பக்கமாக இருக்குது, வேலைக்கு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் வீடு வந்து மாற்றிட்டு வந்துட்டோம்.
இங்கெல்லாம் பைக்கு தேவையில்ல, நடந்தே போயிடலாமே.
ஆமாம், பைக்கு தேவையில்ல. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நானும் பைக்கில் போய் சாப்பாடுலாம் கொடுக்க வேண்டியதில்லை. இப்படியே கொஞ்சம் தூரம் நடந்தே போய் பஸ் ஸ்டாண்டில் சாப்பாடு கொடுத்துடலாம். வர ஸ்டாப்பிங்கில் வந்து கொடுத்துட்டு வந்துடலாம் ஈஸியாக. ரொம்ப பக்கமாக இருக்குது, அதுக்காக தான் பார்த்துக்கிட்டோம். ஏன்னா நீங்கள் கேட்டதுக்கு நான் ஆன்சர் பண்ணிருக்கேன். ஏன்னா நிறையா அடுத்தடுத்து நிறையா கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. குயிக்காக வந்து நேரடியாக போய் பார்த்து நான் வீடியோ போடுறேன். ஓகே, பாய். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.